Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அவசர கால நிலை சட்டத்தை அறிவித்துள்ள அனுர பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யுமாறும் பணிப்பு. அபாய கட்டத்தில் பதுளை மாவட்டம் மண்ணுக்குள் புதையுண்டுள்ள பலர். கண்டியில் பாரிய நிலச்சரிவு, 20 குழந்தைகள் உட்பட 120 பேர் மாயம். கலா ஓயா வெள்ளத்தில் சிக்கிய யாழ் பேருந்து, பயணித்த அனைவரும் வெற்றிகரமாக மீட்பு. டிட்வா புயலால் யாழில் முதலாவது உயிரிழப்பு பதிவு. இடைத்தங்கல் முகாம்களை பார்வையிடும் அரசு அதிகாரிகள். தமிழகத்திற்கு கனமழை எச்சரிக்கை, மீட்புக் குழுவினரும் தயார் நிலையில்.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake நாடு முழுவதும் அவசர காலநிலை சட்டத்தை அறிவித்துள்ளார். பொதுமக்களின் பாதுகாப்பு மற்றும் நாட்டின் நல்வாழ்வை உறுதி செய்வதற்கும் பொது வாழ்க்கையை நிலைநிறுத்த அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் மற்றும் சேவைகளை வழங்குவதை உறுதி செய்வதற்கும் அவசர காலநிலை சட்டம் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் செயலாளர் சனத் நந்திக குமாநாயக்கவின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்பின்படி நேற்று வெள்ளிக்கிழமை முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் அவசர காலநிலை சட்டம் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் ஏற்பட்டுள்ள மோசமான வானிலை காரணமாக 12 மாவட்டங்களில் இதுவரை மொத்தம் 123 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதேவேளை இதுவரை 130 பேர் காணாமற் போயுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மையம் தெரிவித்துள்ளது. மற்றும் பாதிக்கப்பட்ட 13,690 குடும்பங்களைச் சேர்ந்த மொத்தம் 43,925 பேர் 488 தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
சீரற்ற காலநிலை காரணமாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் 2397 குடும்பங்களைச் சேர்ந்து 7513 நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்தார். குறித்த சீரற்ற காலநிலையால் ஒரு உயிரிழப்பு சம்பவம் இடம்பெற்றுள்ளதுடன் 2 நபர்கள் காயமடைந்துள்ளனர். அத்தோடு 2 வீடுகள் முழுமையாகவும் 108 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. இதேவேளை இரணைமடு குளத்தின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதன் காரணமாக இரணைமடு குளத்தின் அனைத்து வான் கதவுகளும் திறந்துவிடப்பட்டுள்ளன. மற்றும் கனகாம்பிகை குளமும் தற்பொழுது வான் பாய்ந்த வண்ணம் உள்ள நிலையில் கல்மடு குளம் தனது கொள்ளளவை எட்டி வான் பாய ஆரம்பித்துள்ளது.
எனவே இதனை கருத்தில் கொண்டு குளத்தின் நீரேந்தும் பகுதிகளில் வாழும் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறும் தமது பாதுகாப்பினை உறுதி செய்து கொள்ளுமாறும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவினர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். வவுனியா புளியங்குளம் பகுதியில் வெள்ளம் காரணமாக நீரில் சிக்கியிருந்த பல கால்நடைகளை புளியங்குளம் புரட்சி விளையாட்டுக் கழக இளைஞர்கள் மீட்டுள்ளனர். தொடர்ந்து பெய்து வரும் மழையின் காரணமாக பல கால்நடைகள் மீட்கப்பட முடியாத நிலையில் மக்கள் குறித்த பிரதேசங்களிலிருந்து வெளியேறியிருந்த நிலையிலேயே புளியங்குளம் இளைஞர்கள் குறித்த மீட்பு பணிகளை முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை திட்வா புயல் காரணமாக திருகோணமலை மாவட்டத்தில் மொத்தமாக 10,114 குடும்பங்களைச் சேர்ந்த 31,634 நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் 294 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதுடன் பாதிக்கப்பட்ட 9,602 குடும்பங்களைச் சேர்ந்த 29,809 நபர்கள் உறவினர்கள் மற்றும் சொந்த வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். 14 பாதுகாப்பான தற்காலிக முகாம்களில் 612 குடும்பங்களைச் சேர்ந்த 1,825 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணம் மருதங்கேணி பகுதியைச் சேர்ந்த 66 வயது மதிக்கத்தக்க அந்தோணி பெர்னாண்டோ என்ற முதியவரே உயிரிழந்தார். யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு வெளியிட்ட அறிக்கையில் மருதங்கேணி பிரதேச செயலாளர் பிரிவில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தம் காரணமாக உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நெடுந்தீவு மற்றும் உடுவில் பிரதேச செயலாளர் பிரிவுகளைச் சேர்ந்த இருவரும் அனர்த்தத்தில் காயமடைந்தனர்.
சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டு இடைத்தங்கல் முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களை யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார்.
வரும் உனக்கு மழை முடியும் வரையும். அதான் அந்த மழை முடியும் வரையும் வரும். வரும் வரும். இது கட்ட இல்லையோ, கல்லணை வைக்க இல்லையோ அந்த கரைக்கு.
இப்போ முக்கா முக்கா மணித்தியாலும் பத்தி பத்தி வரும்.
இப்ப சொல்ல இல்லையா, இப்ப வருஷத்துல எந்த காலத்துல தண்ணி கடலுக்குள்ள போகும்? இது அணை போடுறோன்னா சும்மா வரைக்குள்ள ஒரு கடிதம் எழுதி.
மோட்டார் சைக்கிளும் போயிருக்கும். மோட்டார் சைக்கிள் இறங்கி எடுக்க வந்தாக்கள் விட்டாக்கள். யாழ்ப்பாண மாவட்டத்திலே இந்த வெள்ள அனர்த்தத்தாலே பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் தற்போது முகாம்களிலே தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதுவரையிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே 12 இடைத்தங்கல் முகாம்களிலே மக்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள் பாதுகாப்பு நிலையங்களிலே. அதே வேளையிலே இந்த பாதுகாப்பு நிலையங்களிலே தங்க வைக்கப்பட்டிருக்கின்ற மக்களுக்கு பிரதேச செயலாளர்களில் சமைத்த உணவு வழங்குவதற்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு அதுக்குரிய அறிவுறுத்தல்களும் பிரதேச செயலாளருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை இன்று இந்த மழை தொடர்ச்சியாக பெய்கின்ற காரணத்தினாலே பலரும் மக்கள் தங்களுடைய இந்த வீடுகளிலிருந்து பாதுகாப்பான இடங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே கிட்டத்தட்ட இதுவரையிலே 2000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள்.
சீரற்ற வானிலையால் கொழும்பு மாவட்டத்தில் மாத்திரம் 1696 குடும்பங்களைச் சேர்ந்த 7592 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
பாதிக்கப்பட்டவர்களின் நலன் கருதி 20 தற்காலிக பாதுகாப்பு தங்குமிடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதுவரை 289 பேர் தற்காலிக தங்குமிடங்களில் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை கொழும்பு நகருக்கு குடிநீர் வழங்கும் முக்கிய மையமான அம்பத்தலே நீர் சுத்திகரிப்பு நிலையம் கடுமையான அபாயத்தை எதிர்கொண்டு வருவதாக அதிகாரிகள் அறிவித்துள்ளனர்.
புத்தளம் ராஜாங்கனை கிரிபாபு பகுதியில் வெள்ளத்தில் சிக்கிய 33 பேரை உலங்கு வானூர்தி மூலம் விமானப்படையினர் பாதுகாப்பாக மீட்டுள்ளனர். இன்று காலை அவர்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை விமானப்படை மீட்புக் குழுவினர் வெள்ளத்தில் சிக்கியிருந்தவர்கள் அனைவரையும் பாதுகாப்பாக மீட்டதோடு அவர்கள் அனுராதபுரம் விமானப்படை தளத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அனுராதபுரம் புத்தளம் வீதியில் உள்ள கலாஓயா பாலத்தின் அருகில் வெள்ளப்பெருக்கில் சிக்கிய பேருந்தில் இருந்தவர்களும் 67 பேரும் வெற்றிகரமாக பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர்.
பேருந்தில் இருந்தவர்கள் அங்குள்ள வீடொன்றின் கூரையின் மீது தங்கியிருந்த நிலையில் மீட்புப் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த மக்களை மீட்கும் நடவடிக்கையை Sri Lanka கடற்படை முன்னெடுத்திருந்தது. நேற்று இரவு நீரின் வேகம் காரணமாக அவர்களை மீட்கும் முயற்சி தோல்வியடைந்தது. கடற்படையின் செயற்பாட்டுக்கு கப்பல் தொகுதி, இலங்கை கடற்படை நீச்சல் பிரிவு, விசேட படகு படைப்பிரிவு ஆகிய பிரிவுகளைச் சேர்ந்த மேலதிக படையினரும் இந்த மீட்பு பணிகளில் இணைந்திருந்தனர். இந்த நிலையிலேயே இன்றைய தினம் குறித்த 67 பேரும் வெற்றிகரமாக மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மீட்பு நடவடிக்கையின் நேரடி காட்சிகளை ஜனாதிபதி பார்வையிட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
பதுளை மாவட்டத்தில் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் கடந்த கால அறிக்கைகளின்படி 66.9% பதிவுகள் மண் சரிவு அபாயத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது ஏற்பட்டுள்ள அனர்த்தங்களின் அடிப்படையில் அது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார்.
பதுளை மாவட்டத்தில் இதுவரை 47 பேர் உயிரிழந்துள்ளனர். 41 பேர் காணாமல் போயுள்ளனர். அதிக மரணங்கள் மண் சரிவினால் ஏற்பட்டதாகும். 9 பேர் மண்ணுக்குள் புதையுண்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த நிலைமை இன்று பிற்பகல் வேளையில் அதிகரிக்கும் அபாயம் உள்ளது. தற்காலிக பாதுகாப்பு மையங்கள் 102 ஏற்படுத்தப்பட்டுள்ள நிலையில் அதில் 6808 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பலர் உறவினர்களின் வீடுகளில் தங்கியுள்ளனர். பதுளை மாவட்டத்தில் பல வீதிகள் மண் சரிவினால் மூடப்பட்டுள்ளதனால் அப்பகுதிகளுக்கு செல்ல முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. பதுளை நகரம் முழுமையாக வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதால் அனைத்து வர்த்தக நிலையங்களும் மூடப்பட்டுள்ளன. இன்று நகரத்தில் சில பகுதிகளில் இராணுவத்தினர் மீட்பு செயற்பாடுகளில் ஈடுபட்டுள்ளனர்.
இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கைக்கு மாலைதீவு நிவாரணங்களை அறிவித்துள்ளது.
50,000 அமெரிக்க டாலர் நிதியுதவி மற்றும் 25,000 மீன்டின்கள் நன்கொடை மூலம் நிவாரண உதவி வழங்க மாலத்தீவு அரசாங்கம் முன்வந்துள்ளது. டித்வா சூறாவளியால் இலங்கை பேரிடர்களை எதிர்கொண்டுள்ள நிலையில் மாலத்தீவு மக்களின் சார்பாக மனிதாபிமான மற்றும் நிவாரண உதவிகளை இலங்கை மக்களுக்கு வழங்க மாலத்தீவு அரசு இந்த முடிவை எடுத்துள்ளது. இந்த நடவடிக்கை நெருங்கிய அண்டை நாடு மற்றும் நட்பு இலங்கை மக்களுடனான ஒற்றுமையின் நிரூபணம் என மாலத்தீவு வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நன்கொடை பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவ Sri Lanka அரசாங்கத்தின் முயற்சிகளுக்கு பங்களிக்கும் என மாலத்தீவு நம்புகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இரு நாடுகளுக்கும் அவர்களின் மக்களுக்கும் இடையே பகிர்ந்து கொள்ளப்படும் நெருங்கிய பிணைப்புகளுக்கான ஆழமான அர்ப்பணிப்பை இந்த நிவாரண உதவி பிரதிபலிப்பதாக அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
கண்டி கேகாலை மாவட்டத்தின் அரநாயக்க அம்பலாங்கந்தை பகுதியில் மண் சரிவின் காரணமாக 120 பேர் காணாமற் போயுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அவர்களில் 20 குழந்தைகளும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது.
மண்சரிவில் சிக்குண்டவர்களை மீட்பதில் சிரமம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை வெலிமடை கெப்பட்டிப்பல போலீஸ் நிலையத்திற்கு அருகில் ஒரு பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக வெலிமடை நுவரெலியா வீதி தடைப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இராணுவமும் காவல்துறையினரும் இணைந்து தற்போது சடலங்களை தேடி வருவதாகவும் 2 சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை அனுராதபுரத்தில் பௌத்த பிரிவினா ஒன்றிலுள்ள 100க்கும் அதிகமான பிக்குகள் வெளியேற முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
டிட்வா புயல் வட தமிழக கடலோர பகுதியை நெருங்கி வருவதால் தமிழகத்தின் வட மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என வானிலை எச்சரிக்கை விடுத்துள்ளது.
தமிழக முதலமைச்சரின் அறிவுறுத்தலின்படி மாவட்ட அரசு அதிபர்கள் தயார் நிலையில் உள்ளனர். மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மாநில பேரிடர் மீட்புக் குழுவினரும் தயார் நிலையில் உள்ளனர். மாநில கட்டுப்பாட்டு மையத்திலிருந்து தேவையான அறிவுறுத்தலும் வழங்கப்பட்டு வருகின்றது.
ஏர்பஸ் A320 ரக விமானங்களில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இண்டிகோ, ஏர் இந்தியா விமானங்களின் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன.
ஏர்பஸ் நிறுவனத்தின் A320 விமானங்களில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளதாக ஏர் இந்தியா விமான நிலையம் தெரிவித்துள்ளது. அதனை சரி செய்யும் பணி நடைபெற்று வருவதாகவும் இதனால் விமான சேவைகளில் தாமதம் ஏற்படும் சூழல் ஏற்பட்டு உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். விமானக்குழு முழுவதும் இந்த கோளாறு சரி செய்யப்படும் வரை பயணிகளுக்கு ஏற்படக்கூடிய ஏதேனும் சிரமத்திற்கு வருத்தம் தெரிவிப்பதாகவும் ஏர் இந்தியா விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அவசர கால நிலை சட்டத்தை அறிவித்துள்ள அனுர பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யுமாறும் பணிப்பு. அபாய கட்டத்தில் பதுளை மாவட்டம் மண்ணுக்குள் புதையுண்டுள்ள பலர்.
கண்டியில் பாரிய நிலச்சரிவு, 20 குழந்தைகள் உட்பட 120 பேர் மாயம். கலா ஓயா வெள்ளத்தில் சிக்கிய யாழ் பேருந்து, பயணித்த அனைவரும் வெற்றிகரமாக மீட்பு. டிட்வா புயலால் யாழில் முதலாவது உயிரிழப்பு பதிவு. இடைத்தங்கல் முகாம்களை பார்வையிடும் அரசு அதிகாரிகள். தமிழகத்திற்கு கனமழை எச்சரிக்கை, மீட்புக் குழுவினரும் தயார் நிலையில்.
இத்துடன் IBC தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகிறது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.